அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போறது யோகா, அப்புறம் தியானம், அதுக்கப்புறமேட்டு ஆறாவது அறிவு என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். முதல்ல இந்த யோகா என்ற சொல்லை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல அம்மா அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம பெற்றெடுத்த தாய், அதான் அதனோட பொருள். அம்மா என்ற சொல்லுக்கு பொருள் நம்ம பெற்றெடுத்த தாய் தான் நம்ம அம்மான்னு சொல்றோம் இல்லையா? அப்பான்னா அது வேற பொருள், அண்ணா என்று சொன்னா வேற பொருள், அக்கான்னா வேற பொருள். அந்தந்த ஒரு ஒரு சொல்லுக்கும் உரிய ஒரு பொருள் இருக்கிறது. அதுபோல யோகா என்ற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா, முதல்ல இந்த யோகா என்ற சொல் எந்த மொழியை சேர்ந்தது? தமிழா இல்ல ஆங்கில சொல்லா? இது சமஸ்கிருத சொல். பொதுவா நம்ம தமிழ் வார்த்தைகள்ல கூட நீங்க பாத்தீங்கன்னா ஒரே சொல் பல அர்த்தங்களை கொடுக்கக்கூடிய சொல்லா இருக்கும். ஒவ்வொன்றுக்குமே பாத்தீங்கன்னா அந்த மூல வினைச்சொல் வச்சுதான் அது பெயர் சொல்லாகவோ பெயர் எச்சமாகவோ அந்த சொல் மாறும். அதே போல இந்த யோகா என்ற சமஸ்கிருத சொல்லினுடைய இந்த மூல வினைச்சொல் என்ன என்று சொன்னால் இரண்டு அர்த்தங்களை உடைய சொல்லாக இருக்கிறது. யோகா என்பது இரண்டு அர்த்தங்களை தரக்கூடிய சொல். எப்படி தமிழ்ல ஒரு சொல்லுக்கு பல அர்த்தங்கள் உண்டோ அது மாதிரி இந்த யோகா என்ற சமஸ்கிருத சொல்லுக்கு இரண்டு அர்த்தங்கள் உண்டு. யுஜ்ஜி, இன்னொன்று யுஞ்சி பிளஸ் கைன். யுஜ்ஜி கூட்டல் கைன், அப்படி இல்லைன்னா யுஞ்சி கூட்டல் கைன் ஈக்குவல் டு யோகா. இப்ப யுஜ்ஜி கூட்டல் கைன் என்று சொன்னாலும் அது யோகா தான். அதே மாதிரி நீங்க யுஞ்சி கூட்டல் கைன் என்று சொன்னாலும் யோகா தான். இந்த ரெண்டு மூல வினைச்சொற்கள் இந்த யோகாவுக்கு இருக்குது. இந்த யுஜ், இஜ், ஜா, யு, இஜ், இந்த யுஜ் என்ற அந்த மூல வினைச்சொல்லின் பொருள் என்ன என்று சொன்னால் கூட்டல். ஆங்கிலத்துல அடிசன் என்று சொல்றோம் இல்லையா, கூட்டல். இப்போ ஒரு பழக்கூடை இருக்கு வீட்டில். அந்த பழக்கூடையில 2 ஆப்பிள் பழம் இருக்கு, 2 மாம்பழம் இருக்கு.
2 மாதுளை பழம் இருக்கு. இப்போ மொத்தம் அதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 ஆப்பிள், 2 மாம்பழம், 2 மாதுளை அப்படின்னு பார்த்தா 2, 4, 6. இது வந்து கூட்டல் சொல்கிறோம்ல, கூட்டுதல், அடிஷன். ஸோ இந்த யோகான்ற சொல்லுக்கு இந்த மூல வினை சொல்லாகிய யுஜ்ஜி அப்படின்ற அந்த மூல வினை சொல்லாக இருந்தால் அந்த யோகா என்ற சொல்லுக்கு அர்த்தம் கூட்டல்னு அர்த்தம். இன்னொரு மூல வினை சொல் யுஞ்சி, ஞா, யுஞ்சி, ஞா மேல புள்ளி வச்சோம்னா இஞ்சின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ யுஞ்ச் கூட்டல் கைன். அப்போ இந்த யுஞ்சி என்ற மூல வினை சொல்லுடைய பொருள் என்னவென்று சொன்னால் இணைதல் என்று அர்த்தம். இணைதல் அல்லது கலத்தல். புரியறதுக்காக இப்போ இணைதல் என்று சொன்னா, இப்போ கூட்டல் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா, இப்போ 2 பழங்களோட இன்னும் 2 பழங்களை சேர்த்தா அது 4 என்று நம்ம சொல்லுவோம். அப்போ இங்க அந்த ஒவ்வொரு பழங்களும் தன்னுடைய தனி அடையாளத்தை அப்படியே வச்சிருக்கு. அது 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 இருக்கும், மொத்தம் 4 இருக்குன்னு சொல்லலாம். ஆனா இணைதல் என்று சொன்னால் ஒரு பொருள் இன்னொரு பொருளோடு இணைஞ்சிடும், அது அதாவது கலந்துரும். இதுதான் இந்த யோகா என்ற சொல்லினுடைய மற்றொரு பொருள். இப்போ ஆன்மீக நிலையில நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த யோகா என்ற சொல்லுக்கு இந்த 2 வினை சொல்லுல எந்த வினைச்சொல் பொருத்தமானது என்று சொன்னால், இந்த இரண்டாவதா நான் சொன்ன யுஞ்சு, அதாவது இணைதல் அல்லது கலத்தல். கலத்துறதுனாலும் ஒண்ணுல வந்து இன்னொன்று கலந்துரும், இணைதல்னாலும் ஒன்றோடு ஒன்று இணைஞ்சிரும். இணைஞ்சிருச்சா மறுபடியும் அதை வந்து பிரிக்க முடியாது. ஆனா கூட்டல் என்ற இதுல அப்படி இல்லை, தனித்தனியா தனித்தனியா ஒன்று ஒன்றையும் நம்ம தனித்தனியாவே காட்ட முடியும். ஸோ இந்த யோகா என்ற சொல்லினுடைய முதல்ல பொருள் இதுதான். அப்போ யோகா என்ற சொல்லினுடைய பொருள் இதுதான் அப்படின்னும் போது, இப்ப நான் வந்து மன அமைதிக்காக மன நிம்மதிக்காக நான் யோகா செய்யறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சில மனிதர்கள் வந்து யோகா செய்யறேன் அப்படின்னாக்கா பெரும்பாலும் இந்த யோகாசனங்கள் தான் செய்வாங்க. அது கூட கொஞ்ச நேரம் கண்ணை மூடி அமைதியா உட்காந்துருங்கன்னு சொல்லுவாங்க. அங்க ப்ராசஸ், அந்த தியானம் பண்றேன்னு சொல்றாங்க இல்லையா சில பேர், அந்த தியானம் பண்றேன் அப்படின்ற அந்த தியான முறையில என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு பொருளை பற்றி குறிப்பிட்டு ஏதாவது சொல்லி அதையே மனசில் நினைச்சிட்டு இருங்க, ஒரு ஒளியை நினைச்சுக்கங்க, ஒரு மலரை நினைச்சுக்கங்க, அல்லது எதையுமே நினைக்காம பேசாம அமைதியா இருங்க. அப்படி இல்லையா அமைதியா கண்ண மூடிருங்க, என்னென்ன நினைவெல்லாம் வந்துட்டு இருக்குமோ அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கு, நீங்க பாட்டுக்கு அமைதியா ஒரு 10 நிமிஷம் உட்காந்துருங்க, அவ்வளவுதான், ஒரே இடத்துல இப்படின்னு பலவாறு சொல்லி கொடுக்குறாங்க.
ஆனா இங்க யோகான்ற சொல்லுக்கு ஆன்மீக அர்த்தத்துல, ஏன்னா இப்ப நம்மளுடைய அஷ்டாங்க யோகா அப்படின்னு பார்த்தோம். அப்போ அந்த யோகா என்பது 8 அடுக்குகளை உடையது என்று பார்த்தோம். இப்ப இந்த வேர்டினுடைய அர்த்தத்தின்படி பார்த்தோம்னா யோகா என்பது இணைதல் என்பதுதான் இங்கே பொருத்தம். அப்போ எதோடு எது இணைவது என்று பார்க்கின்ற பொழுது, ஏன்னா இணையணும் அப்படின்னா 2 பொருள்கள் அங்கே இருந்தாகணும். ஒரு பொருள் இன்னொன்றோடு இணையணும். நீங்க எல்லாரும் பதஞ்சலி முனிவரை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. பதஞ்சலி யோக சூத்திரம் அப்படின்னு பதஞ்சலி என்ற ஒரு மா முனிவர் இருந்தாரு. அவர் இந்த யோகாவுக்கு ஒரு சூத்திரம் சொன்னார். சித்த விருத்தி நிரோதக, அதுதான் யோகா. அதாவது சித்த விருத்தி அப்படின்னா சித்தம் என்றால் மனம். மனதினுடைய இயல்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனித மனதினுடைய இயல்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 விதத்துல அது ஃபங்க்ஷன் ஆகும், செயல்படும். என்ன அப்படின்னா, ஒன்று சிந்திக்கும், எதையாவது சிந்தித்து கொண்டே இருப்பது மனதினுடைய ஒரு வேலை. இன்னொன்று ஏற்கனவே மனதில் கிரகித்த விஷயங்களை அதை நினைவுக்கு கொண்டு வர முடியும். இப்போ 5 வருஷத்துக்கு முன்னால இந்த நாள்ல இந்த விஷயம் நடந்தது, 5 வருஷத்துக்கு முன்னால இதே இடத்துக்கு நான் வந்திருந்தேன், அந்த இடத்துல அப்ப நான் வந்தப்ப பாரு இதெல்லாம் அங்க இருந்தது, இதெல்லாம் இருந்தது, ஆனா இப்ப அது இல்லை. அப்போ அந்த நினைவுக்கு திரும்ப கொண்டு வருகின்ற அந்த ஸ்மிருதி என்று சொல்லுவாங்க. நினைவுக்கு கொண்டு வருவது, அடுத்தது சிந்திக்கிறது. இது மனதினுடைய இயல்பு. இப்போ இவர் என்ன சொல்றார், மனம்னா சித்தம் என்றால் சிந்தித்தல். சித்தத்துல தான் மனம் சிந்திக்கிறது. எந்த ஒரு காரியத்தையும் செய்கின்ற வேலையை மனதினுடைய சித்த பகுதி தான் அது செய்கிறது. இப்ப இவர் என்ன சொல்றாரு பதஞ்சலி முனிவர், சித்த விருத்தி நிரோதக அப்படின்னு சொன்னா சித்தத்தில் உள்ள விருத்திகளை நிரோதக என்று சொன்னால் அதாவது செயல்படாமல் நாம அதை நிறுத்துவது. அதாவது சுருக்கமா சொல்ல போனா மனதினுடைய இயல்புகளை பற்றி நம்ம யோகாசன வகுப்புல நம்ம பார்த்தோம். மொத்தம் மனிதனுடைய இந்த முதுகு தண்டுல மூலாதார சக்கரத்துல தொடங்கி ஆக்ஞா சக்கரம் வரையிலும் மொத்தம் 50 விதமான குணாதிசயங்கள் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம். அப்போ இந்த சித்த விருத்தி அப்படின்னு சொன்னா இந்த மனதினுடைய இயல்புகள். இப்ப அநாகத சக்கரம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆஷா, சிந்தா, சேஷ்டா, மமதா, டம்பா, விவேகா, விகலத்தா, அகங்கார, லோலதா, கபடத்தா, விதர்க்கா, அனுதாபா.
இப்போ இது ஒன்று ஒன்றுக்கும் அன்னைக்கு நான் வகுப்புல வந்து உங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டேன். இப்போ இத்தனை வகையான அந்த மனதினுடைய இயல்புகள் அந்த சக்கரம் கண்ட்ரோல் பண்ணுது. இந்த மனதின் பண்புகள் இயல்புகளை கண்ட்ரோல் பண்ணுது. இதுக்கு சமஸ்கிருதத்துல என்னன்னா விருத்தின்னு பேரு. நம்ம மனதினுடைய இயல்புகள்னு சொல்றதுக்கு விருத்தி. இப்போ பதஞ்சலி முனிவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சித்த விருத்தி நிரோதக. நிரோதகனா செயல்படாமல் செய்வது. அதாவது இந்த மனதினுடைய இந்த இயல்புகளை நாம செயல்படாம தடுத்து நிறுத்துவதுதான் யோகா என்று சொல்றார். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். மனதினுடைய இயல்பு அப்படின்னா மனம் வந்து எதை எதையோ சிந்திக்கிறது. அந்த சிந்திக்கிற ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா நீங்க மனம் செயல்படுகின்ற ஒன்று எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மனதினுடைய இயல்புகள்ல வந்து ஒன்று ஒன்றும் அது தூண்டப்பட்டு அதன் வழியில தான் நாம மனது வந்து செயல்படும். அது என்ன வந்து தூண்டப்படுகிறதோ என்ன உணர்வோ அதுக்கேற்ற மாதிரி அது செயல்படுது. இப்போ இந்த மனதினுடைய இத்தனை செயல்பாடுகளையும் 50 விதமான விருத்திகள் அது அகத்திலையும் செய்யும் புறத்திலையும் செய்யும்னு சொன்னேன். அப்போ அகத்துல 50 இருக்குன்னா புறத்துலையும் 50. அது மனதுக்குள்ளார திருடணும்னு நினைக்கும், அப்போ அதுவே திருட்டு. அடுத்தது வந்து வெளியிலையும் வந்து வெஸ்டர்ன் வேர்ல்டுலையும் அதுவும் திருடும். அப்போ அந்த திருடுற செயல் அகத்திலையும் திருடுது புறத்திலையும் திருடுது. அப்போ அது வந்து 50 × 2 இல்லையா, வெளியிலையும் புறத்துலையும் அகத்துலையும் ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு இதாக வேலை செய்யுது. அப்போ வந்து என்னாச்சு, 100 ஆச்சு. ஆனால் அந்த உலகத்துல வந்து மொத்தம் 10 திசைகள்னு சொன்னேன் இல்லையா, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு வடகிழக்கு தென்கிழக்கு அப்புறம் தென்மேற்கு வடமேற்கு அப்புறம் மேலே கீழே. ஸோ இந்த 10 திசைகள். அப்போ 100 × 10 1000 என்று சொன்னோம். அப்போ இந்த மனித மனமானது அதனுடைய ஒவ்வொரு இயல்புகள் மூலமாக 1000 வகையில 1000 விதத்துல அது செயல்படக்கூடியதாக இருக்கிறது. இந்த 1000 விதமான அந்த மனதின் இயல்புகளையும் இந்த சகசிரார சக்கரம் தான் கண்ட்ரோல் பண்ணுது. அந்த சகசிரார சக்கரத்தை பத்தி நாம விரிவா அந்த வகுப்புல பார்க்கலாம். ஆக்ஞா சக்கரம் வரையில தான் நாம பார்த்தோம். இந்த சகசிராரம் என்றால் சகசிரா என்றால் 1000. அதை மட்டும் சுருக்கமா அன்னைக்கு நான் சொன்னேன். அப்போ 1000 விதமான குணங்களையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த சகசிரார சக்கரத்தில் இருக்கக்கூடிய அந்த பீனியல் கிளாண்ட். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு சக்கரத்துக்கும் அருகில கிளாண்ட் இருக்குன்னு நான் சொன்னேன். இப்போ ஆக்ஞா சக்கரத்துக்கு வந்து பிட்யூட்ரி கிளாண்டுன்னு சொல்றோம். அதே மாதிரி சகசிரார சக்கரத்துக்கு நம்ம என்ன சொல்றோம், என்ன கிளாண்ட் இருக்காங்க, பீனியல் கிளாண்ட். அந்த பீனியல் கிளாண்டை பத்தி இன்னும் அறிவியல் வல்லுநர்கள் எதுவும் பெருசா எதுவும் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்க முடியல.
எதையோ கண்டுபிடிக்கிறாங்க, பல கிரகங்களுக்கு போறதுக்கு வழி கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா இந்த பீனியல் கிளாண்டு ஒரு சில விஷயத்தை மட்டும்தான் கணக்குக்கு வருது, மீதி எதுவும் அது என்ன பண்ணுதுன்னு யாராலும் கண்டுபிடிக்க முடியல விஞ்ஞானிகளால. ஆனா மெய்ஞானிகள் அது என்ன பண்ணுதுன்றதை சொல்லிட்டாங்க. அதாவது யோகிகள், யோகாவை பயிற்சி செய்கின்றவர்கள். யோகா என்றால் இணைதல், இணைக்கின்ற வேலையை செய்கின்றவர்கள். எதை இணைக்கின்றார்கள் என்பதை நம்ம இந்த வகுப்புல விரிவா பார்க்க போறோம். அதனால முதல்ல நம்ம ஆரம்பத்திலிருந்தே யோகா என்னன்னா இந்த உலகத்துக்கு யாருக்குமே தெரியல, யோகான்ற சொல்லுக்கும் அர்த்தம் தெரியல, யோகான்னா மீனிங்கும் தெரியல, எதையோ ஒண்ணு யாரோ சொல்லிக் கொடுக்குறாங்க, செஞ்சுட்டு இருக்கிறாங்க. உலகம் முழுதுமே கோடி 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 மனிதர்கள் இதை தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லா விஷயங்களிலுமே ஒரு சரியான ஒரு புரிதல் இல்லாமையே இந்த உலகம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓகே, இப்போ இந்த பதஞ்சலியுடைய சூத்திரத்தை நம்ம பார்க்கின்ற பொழுது ஏறத்தாழ பதஞ்சலியுடைய காலம் வந்து 5000 வருடத்துக்கு முந்தையதாக வாழ்ந்ததாக சொல்றாங்க. அவரு அந்த கொடுத்த அந்த விஷயங்கள் தான் இந்த பதஞ்சலி யோக சூத்திரங்கள். அது உங்களுக்கு புத்தகமாகவும் கிடைக்கிறது. இப்போ அவர் என்ன சொல்றாரு, இந்த மனதினுடைய சித்த விருத்திகளை, அதாவது மனதின் விருத்திகளை செயல்படாமல் செய்து விட்டால் அதுதான் யோகா. இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், உங்களுடைய சிந்தனையை உங்களால தடுத்து நிறுத்த முடியுமா? அதாவது சிந்திக்காம இருக்க முடியுமா ஒரு நொடி பொழுது? யாருக்காவது அது சாத்தியமா? எதையும் நினைக்காம, ஏன்னா எதை பற்றியாவது ஒண்ணு வந்து நினைச்சுக்கிட்டு தான் இருக்கும். அப்ப மனதினுடைய சித்தத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விருத்தியும் ஒவ்வொரு விதமான தூண்டுதலை செய்யும். அதற்கேற்ற உணர்வுகள்லாம் இருக்கும். 50 விதமான உணர்வுகளும் ஒவ்வொரு மனுஷனுக்குமே இருக்குது. அது அந்தந்த நேரத்தில் அந்தந்த சூழ்நிலையில் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். மனதினுடைய சிந்தனைகளை செயல்படாமல் நிறுத்த முடியுமா? அது அவர் என்ன சொல்றாருன்னா, குறிப்பிட்டு ஏதோ ஒன்றையோ இரண்டையோ நிறுத்துவதல்ல, மொத்த அந்த சித்த விருத்தியை அனைத்துமே அது விரோதக செய்யணும்னு சொல்ற, நிரோதக செய்யணுன்றாரு. இது சாத்தியமா? ஐயா சொல்லுங்க, யாராவது இப்ப நீங்க மைக் ஆன் பண்ணி சொல்லுங்க. மனதினுடைய சிந்தனையை செயல்படாமல் நிறுத்துவது சாத்தியமா? சும்மா கருத்து சொல்லுங்க.
சாத்தியம் தான் தாதா.
Very good. வேற யாராவது? சாத்தியமா சாத்தியம் இல்லையா? சும்மா கருத்து சொல்லுங்க. நீங்க உங்க மனசு ஏதாவது ஒண்ணு சொல்லு இல்லையா? ஐயா முனுசாமி ஐயா சொல்லுங்களேன், மனதினுடைய சிந்தனையை செயல்படாம நிறுத்த முடியுமா?
ஐயா என்னால முடியாது ஐயா.
<laughs> கணேசன் ஐயா அவரு என்னால முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அருமை. ஓகே, வேற யாரான கருத்து சொல்லுங்க பார்க்கலாம். பிரபு ஐயா, நீங்க பிரபு ஐயா நீங்க என்ன சொல்றீங்க? மனிதனுடைய மனதினுடைய சிந்தனையை எதையும் திங்க் பண்ணாம நம்ம நிறுத்த முடியுமா மனிதர்களால?
ஐயா சிரமம் ஐயா, கஷ்டம் ஐயா.
ஆனா பாலகிருஷ்ணன் ஐயா சொல்றார் நிறுத்தலான்னு. ஐயா சொல்லுங்கய்யா, எப்படி நிறுத்த முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். பாலகிருஷ்ணன் ஐயா சொல்லுங்க, நிறுத்த முடியுமா? எப்படி நிறுத்து?
தியானம் அஷ்டாங்க யோகத்தை தியானம்ன்ற ஒண்ணு செஞ்சா தான் நிறுத்த முடியுங்க. இஷ்ட மந்திரம் என்ற ஒண்ணை வச்சுக்கிட்டு அதன் மூலியமா நம்ம அதை நிறுத்தலாம். பாவ குருவனுடைய வழியில போனா நிறுத்தலாம் அந்த வழியை.
என்னோட கேள்வி நீங்க சரியா புரிஞ்சிக்கலன்னு நினைக்கிறேன்.
என்னங்க?
சிந்தனையை நிறுத்த முடியும், நீங்க சிந்திக்கின்ற செயல் அதுதானே. சரிப்பா, விருத்தி நிரோதக அப்படின்னு சொன்னா மனம் செயல்படுகின்றதை செயல்படாமல் நிறுத்தணும். நீங்க வந்து நிறுத்தலையே, எதையோ திங்க் பண்ணிட்டுல இருக்கிறீங்க. நீங்க இஷ்ட மந்திரத்தை சொன்னாலும் சரி, தியானம் பண்ணாலும் சரி, ஆனா ஏதோ பத்தி திங்க் பண்ணிட்டு தானே இருக்கீங்க.
இல்ல
செயலற்றா இருக்கு, சிந்தனையற்றா இருக்குது உங்க மனசு.
ஓஹோ, இல்ல இல்ல இல்ல.
அப்புறம் ஆகவே மனித இயல்பு இந்த ரெண்டு விஷயம் சொன்னேன். ஒண்ணு, எதையாவது திங்க் பண்ணிட்டே இருக்கும். தூங்குகின்ற பொழுது கூட கனவு நிலையில வந்து அந்த அந்த உள்ள இருக்கிற அந்த நினைவுகள், விழிப்பு நிலையில மனம் என்னென்னலாம் சேகரிச்சதோ, எந்த காலத்திலலாம் சேகரிச்சு உள்ள ஸ்டோரேஜில் இருக்குதோ, அதெல்லாம் கூட பாத்தீங்கன்னா எப்பயோ சின்ன வயசுல பார்த்த சின்ன விஷயங்களோட இன்னைக்கு கனவுல வந்து வந்துகிட்டு இருக்கும். அதாவது விழிப்பு நிலையை கடந்து அந்த கனவு நிலை அல்லது உறக்க நிலை மனம், மூன்று அடுக்குகள்ல மனம் வந்து இருக்கும். அப்போ இந்த நினைவுகள்லாம் அந்த கனவு நிலையில சில கனவுகள் வந்து நமக்கு விழிச்ச உடனே, கண்ணு விழிச்ச உடனே நினைவுக்கு வரும், சிலது வந்து நினைவுக்கு வராது. இந்த மனதனுடைய அது குறிப்பா இப்ப வந்து நாம வந்து செயலை நிறுத்தணும் அப்படின்னா நீங்க வந்து செயல்படுகின்ற, அதாவது விழிப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த உங்களுடைய இயல்புகளை நீங்க எதையுமே செயல்படுத்தாம நிறுத்தணுன்றதுதான் இந்த விதி சொல்லுது, பதஞ்சலியுடைய யோக சூத்திரம். சரி, ஒருவேளை இப்போ மனதனுடைய இயல்பு எதையாவது சிந்தித்து கொண்டே இருக்கும். ஒரு நிமிடத்துக்கு 10 விஷயத்தை சிந்திக்கும். இப்ப கண்ணை மூடுங்க, வேணா பாருங்க, ஒரே ஒரு 60 செகண்ட் நீங்க கண்ணை மூடி பாருங்க. இப்ப அந்த 60 செகண்ட்ல ஐயா என்ன சொன்னாரு, நீங்க என்ன சொன்னீங்க, அவரு என்ன சொன்னாரு, பல சிந்தனைகள் வந்து அங்க வந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த மனதினுடைய இயல்பானது எந்த ஒரு சிந்தனையும் தடுத்து நிறுத்தவே முடியாது. அப்படி ஒருவேளை எதையும் சிந்திக்க கூடாது நீங்க வந்து பயங்கரமா முயற்சி பண்ணி வர நினைவுகள்லாம் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஆனா அதை நிறுத்துறதுக்கு நீங்க முயற்சி பண்ணினீங்கன்னா அதனுடைய விளைவு என்ன ஆகும் அப்படின்னா, உதாரணமா ஒரு நதி வந்து கரை புரண்டு தண்ணி ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ அந்த வெள்ளம் வந்து அதிகமா வருகின்ற பொழுது அதை வந்து நம்ம ஒரு அணை போல தடுத்து அதை நிறுத்தி அதை கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து இதுக்கு ஏற்ற மாதிரி, வேகத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் பண்ணுனா அது வந்து வேறு அழிவுகளை உண்டாக்காது. இப்போ நீங்க அப்படியே வெளியும் ரிலீஸ் பண்ணாம நீங்க அணை மட்டும் கட்டிட்டு அது பாட்டுக்கு அலை வந்து வந்துகிட்டே இருக்குது, வெள்ளம் வந்துகிட்டே இருக்குது. நீங்க வெறும் அணையை வந்து கட்டி போட்டாலும் அந்த தண்ணியினுடைய அளவு அதிகரிக்க அதிகரிக்க அது என்ன ஆகும், அணை என்ன ஆகுங்க, உடஞ்சி போயிடும்.
அப்போ அது போலதான் மனித மனதினுடைய இந்த எண்ணங்களை யாராலையும் நிறுத்தவே முடியாது. ஆனா ரெண்டு நேரங்கள்ல நிறுத்த முடியும். ரெண்டு சூழ்நிலைகள்ல மனித மனதை நிறுத்த முடியும். என்ன அப்படின்னா, ஒண்ணு, ஏதாவது ஒரு அதிர்ச்சினால நீங்க மயக்க நிலைக்கு போயிடணும். இல்ல மருத்துவ இதுல இப்போ உதாரணமா பெரிய ஆபரேஷன் பண்றாங்க அப்படின்னா அவங்க ஏதாவது அனஸ்தீசியா கொடுத்து உங்களுடைய நினைவை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அந்த எவ்வளவு நேரம் அந்த நினைவிழக்க செய்யக்கூடிய அந்த மருந்து வேலை செய்தோ அவ்வளவு நேரத்துக்கு உங்களுக்கு எதுவுமே சிந்தனை வேலை செய்யாது, நினைவுகளும் வராது, எதை பத்தியும் திங்க் பண்ண மாட்டீங்க. உண்மையா பொய்யா? ஒரு ஆக்சிடென்ட்லயோ அல்லது ஏதோன்னு ஒரு அதிர்ச்சியோ ஏதோ அந்த மாதிரி உடல் ஏதேனும் பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்க வந்து மூர்ச்சி ஆயிடுறான். அந்த மாதிரி நேரத்துல நீங்க நினைவு தப்பி போறீங்க, நினைவு இழந்துடுறோம்னு சொல்றோம் இல்லையா? அப்ப அந்த நேரத்துல உங்களுடைய நினைவு எந்த உணர்வுகளும் அங்க வேலை செய்யாது. நீங்க அந்த மாதிரி மயக்க நிலையில இருக்கும்போது சர்க்கரை வந்து அல்லது தேன் பாக வாயில நீங்க ஊத்தினீங்கன்னா அது இனிக்குமான்னு அவங்களுக்கு மயக்க நிலையில இருக்கும்போது எந்த உணர்வுகளும் புலன்களே வேலை செய்யாது அந்த நேரத்துல. ஏன்னா உணர்வதற்கு மனம் விழிப்போடு இருந்தா தானே புலன்கள் மூலமா எதெல்லாம் ரிசீவ் பண்றியோ அதை வந்து மனம் வந்து ரசிக்கும் அல்லது ஏற்றுக்கொள்ளும். அப்ப இங்க மனம் செயலற்று போகின்ற பொழுது புலன்களும் அங்க வேலை செய்யாது. அப்போ இந்த எப்போ எந்த சூழ்நிலையில மனம் வந்து வேலை செய்யாதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த சித்த விருத்தி நிரோதக எப்படி ஏற்படும் அப்படின்னா இந்த ரெண்டு விஷய நேரங்கள்ல மட்டும்தான். ஒன்று, தானாக மயக்க நிலையில போயிருக்கணும் உடல் ஏதேனும் ஒரு பாதிப்புனால. அப்படி இல்லைன்னா செயற்கையாக அங்க ஒரு மருத்துவ முறைப்படி அங்க வந்து அந்த நினைவிழக்க செய்கின்ற அந்த முறையில அது போகலாம். ஆனா இப்ப வந்து அந்த இப்ப பதஞ்சலியுடைய யோக சூத்திரத்தின்படி பாத்தீங்கன்னா இந்த சித்த விருத்தி நிரோதக அப்படின்னு சொன்னா, இப்ப சித்தம் வந்து இங்க பாருங்க விருத்தி வந்து நிரோதக ஆயிடுச்சு இப்ப இந்த ரெண்டு சூழ்நிலையில. அப்ப இது வந்து ஒரு யோகியா, இது ஒரு யோக பயிற்சியா? இப்ப அந்த மாதிரி எல்லா சித்தங்களையும் நிறுத்துவதற்கான இதை வந்து இந்த ரெண்டு வழிகளில் தேட முடியுமா என்று சொன்னால், அப்போ இந்த சூத்திரமானது தெளிவாக யோகா என்பதற்கான பொருளை தரவில்லை. அது வேறு சில யோகிகள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, சர்வ சிந்த பரித்யாகோ நிஷ்சிந்தோ யோகா உச்சியதே. இதுல என்ன சொல்ற பாருங்க, என்ன சொல்ற, சர்வ சிந்த பரித்யாகோ. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா வார்த்தை தான் வேற. சர்வன்னா உங்களுக்கு எல்லாரும் தெரியும், அனைத்து. அங்க சர்வன்றது இல்ல, ஆனா விருத்திகள் என்று சொல்லிட்டாரு. இப்ப இவர் என்ன சொல்றாரு, இந்த யோக சூத்திரம் என்ன சொல்றதுன்னா, சர்வ சிந்தா எல்லா சிந்தனைகளையும் பரித்யாகோ அப்படின்னு சொன்னா அதாவது இதே தான் மீனிங். அங்க நிரோதகன் சொன்னாரு, இங்க இவர் வந்து என்ன சொல்றாரு இந்த சூத்திரத்துல? பரித்யாகோ என்று சொன்னால் அதை நிறுத்தம் செய்வது, செயல்படாமல் நிறுத்துவது. அப்போ சர்வ சிந்த பரித்யாகோ நிச்சிந்தா, சர்வ சிந்தனைகளையும் செயல்படாமல் நிறுத்திவிட்டு நிச்சிந்தையாக இருக்கிறது, சிந்தனையற்ற நிலையில இருப்பது யோகா உச்சியத்தே. அப்போ இதுக்கு நான் ரொம்ப விளக்க சொல்லிட்டு அவசியம் இல்லை, ஏன்னா பொருள் சொல்லிட்டேன். இங்கேயும் பாத்தீங்கன்னா சர்வ சிந்த எல்லா சிந்தனைகளையும் அங்க வந்து வெறும் வந்து விருத்தின்னு மட்டும் சொன்னாரு, விருத்தி நிரோதன்னு சொன்னாரு. இங்க சர்வ சிந்த பரித்தியாகம்னு சொல்றாரு. அங்க நிரோதத்துக்கு பதிலா இங்க பரித்தியாகம், அவ்வளவுதான். சர்வ சிந்தனைகளையும் அங்க செயல்படாமல் செய்துவிட்டு சிந்தனையற்ற நிலையில இருப்பதுதான் யோகா. அப்போ ஒரு யோகி எல்லா நினைவுகளையும் செயல்படாமல் நிறுத்திவிட்டு செயல்படாத சிந்தனையில சிந்தனை செயலற்று இருப்பதுதான் யோகா என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சுலோகங்களை பார்த்தாலும் இங்க இந்த ஏன்னா யோகான்ற வேர்டுக்கு என்ன பொருள்? இணைதல் என்பது. கூட்டல் என்பது இங்கே ஆன்மீக இதுக்கு வந்து வராது. 2 2 4, 4 2 6, 6ஓட 2 சேர்த்தா 6, அது வந்து இங்கே ஆன்மீகத்துக்கு பொருந்தாது. அப்போ சரி, அப்போ இங்க தந்திரம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். தந்திர சாஸ்திரம், தந்திர சாஸ்திரம் யாரால் கொடுக்கப்பட்டதுங்க? பகவத்கீதை இருக்கு. பகவத்கீதை வந்து யாரால் தரப்பட்டது?
கிருஷ்ண பகவான்,
கிருஷ்ண பரமானால கொடுக்கப்பட்டது. அது வந்து பகவத்கீதை. அர்ஜுனனுக்கு செய்த போதனைகள் எல்லாம் அங்க இருக்குது. இந்த தந்திர சாஸ்திரம்ன்றது யார் கொடுத்தது?
சிவன் கொடுத்தது.
ஓஷோ. ஓஷோ.
சிவபெருமான் தந்தது. பகவத்கீதை வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து அந்த 3500 ஆண்டுகளுக்கு முந்தையது. ஆனால் இந்த தந்திர சாஸ்திரம் என்பது 7000 வருடத்துக்கு முந்தையது. ஏன்னா அதுக்கு முன்னால 3500 ஆண்டுகளுக்கு முன்னால சிவபெருமான் இந்த மண்ணில முதல் தாரக பிரம்மமாக இந்த உலகத்திலே தோன்றி மனிதர்களுக்கெல்லாம் அனைத்தையும் கற்று தந்தார். அவர் தந்த இந்த சாஸ்திரம் தான் இந்த தந்திர சாஸ்திரம். இந்த தந்திர சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். சம்யோகோ யோகோ இதி யுக்தோ ஜீவாத்மா பரமாத்மனஹ. மறுபடியும் அந்த ஸ்லோகத்தை சொல்றேன் பாத்துங்க. சம்யோகோ யோகோ இதி யுக்தா ஜீவாத்மா பரமாத்மனஹ.
இங்க என்ன சொல்றாருன்னா, சம்யோகோ யோகோ, யோகோ சம்யோகோ. அதாவது யோகா என்பது எப்ப வந்து அந்த இணைதல் ஏற்படுது என்றால், இது யுக்தா, எப்ப வந்து அதை வந்து யோகான்னு சொல்றோமோ, ஜீவாத்மா பரமாத்மனஹ, ஜீவாத்மா பரமாத்மாவோடு இணைவதுதான் யோகா. இது எந்த சாஸ்திரத்துல சொல்லியிருக்குங்க? தந்திர சாஸ்திரத்துல சிவபெருமான் சொன்ன இந்த யோகா சூத்திரம். அப்போ இங்கதான் கிளியரா யோகாவுக்கு நீங்க இதெல்லாம் வந்து இதுல போட்டு பாருங்க. நீங்க இதுல கூகுள்ல சர்ச் பண்ணாலும் சரி, அல்லது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல நீங்க வந்து இதை போட்டு இதுல போய் நீங்க சர்ச் பண்ணாலும் தெரியும் இதெல்லாம் என்ன மீனிங்னு பாருங்க இந்த சுலோகங்களுக்கெல்லாம். அப்போ இந்த எப்போ சம்யோகம் ஏற்படுது என்றால், யோகா என்பது ஏற்படுது என்றால், ஜீவாத்மா பரமாத்மனா இதி யுக்தா. அப்போ இது ஒன்றுதான், இந்த ஜீவாத்மா பரமாத்மாவனோடு இரண்டர கலந்து விடுவது. இப்ப இணைதல் என்று சொன்னால் என்ன பொருள் நான் சொல்லியிருந்தேன்? இரண்டர கலத்தல். நீங்க கலந்து விடுவதுன்னு சொல்லலாம், அல்லது இணைதல் என்று சொல்லலாம். அப்போ இங்கதான் ஜீவாத்மா பரமாத்மனோடு இணைவதுதான் யோகா என்பது. இந்த ஜீவாத்மா என்பது மனிதர்களுடைய ஆத்மன். இப்ப மனிதனுடைய ஆத்மா இந்த பரமாத்மாவோடு இணைவதுதான் யோகா. இப்ப இந்த சொல்லினுடைய இந்த சூத்திரத்தினுடைய பொருளும் யோகா என்பதனுடைய அதனுடைய அந்த சொல்லினுடைய பொருள் இணைதல் என்பதற்கும் இது வந்து உங்களுக்கு ஒத்து வருது இல்லையா? அப்போ இதற்கான பயிற்சி எது? இந்த ஜீவாத்மாவை பரமாத்மனோடு எப்படி இணைப்பது? அவனோடு இரண்டரை கலக்கும் வரையில, கலக்காத வரையில திரும்ப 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 இந்த உடலை வந்து விட்டுட்டு அடுத்த உடல் அடுத்த உடல் அடுத்த உடல் போயிட்டு தான் இருக்கணும். எப்ப இந்த ஜீவாத்மா வந்து பரமாத்மாவோட ரெண்டரை கலந்துருதோ அப்ப மறுபடியும் இந்த உடம்பு அதுக்கு அவசியம் இல்லாம போகுது. அப்போ அந்த யோகா என்ற சொல்லி இணைதல் என்பது இந்த தந்திராவில் சொன்னபடிதான். அதனாலதான் இந்த யோகா என்பதை பயிற்சி செய்வர்களுக்கு பேரு யோகின்னு சொல்றோம். இப்ப யாரெல்லாம் இந்த யோகா பயிற்சி வந்து அத பயிற்சி செய்யறாங்களோ அதுக்கு அவர்களுக்கு பேரு யோகா யோகிகள்னு சொல்றோம்.